GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களும் பொங்கல் வாழ்த்து. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் பெரிய நன்மைகளும் பெரிய தீமைகளும் இல்லாத மாதமா இருக்கும். ஆனா அதே நேரம் இயல்பான வாழ்க்கையில பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உத்தியோகத்துல கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் உச்சமாகிறதுனால சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிச்சு பேச வேண்டியது அவசியம். உங்களுடைய வாக்குலையும் கவனம் வேண்டும். அவசரப்பட்டு நீங்க விடுற வார்த்தைகள் உங்களுடைய வேலையில உங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணலாம். அதனால பேச்சுல கவனத்தை செலுத்தணும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஆதாயமான மாதமா இது விளங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய லாபாதிபதி அஷ்டமத்துல உச்சம் பெறதுனால நிறைய எதிர்பாராத ஒப்பந்தங்கள், எதிர்பாராத வேலைகள் கிடைச்சி உடனே உடனே உங்களுடைய பொருளாதார நிலை உயர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள்ல பணிபுரியறவங்களும் அரசு வேலை பண்றவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம் தான். உங்க மேல சில பழிகள் விழ வாய்ப்பு உண்டு. மற்றபடி எல்லா தொழிலையும் அமோகமா லாபங்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் கூச்சல் குழப்பமா போயிட்டு தான் இருக்கும். இதுக்கு மத்தியில விருந்தினருடைய வருகை சந்தோஷங்களையும் கொண்டாட்டங்களையும் ஏற்படுத்தும். ஆனாலும் அடுத்தவங்க குடும்பத்துல தலையிடுறதும் சரி, உங்களுடைய குடும்பத்துல மூன்றாம் நபருடைய தலையிட்ட அனுமதிக்கிறதும் சரி, இது இரண்டும் தவறானது. இந்த ரெண்டு தவற்றையும் நீங்க தடுத்தா குடும்பத்துல மகிழ்ச்சி குறையாது. கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய மாதம் தான். குழந்தைங்க கல்வியில சிறந்து விளங்குவாங்க. அவங்களுடைய ஆரோக்கியமும் மேம்பட்டே இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்துல குறைபாட்டு கிடமில்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு எதிர்பாராத வரன்கள் அமையலாம். அதுவே இந்த மாதத்துடைய சிறப்பு பலனா இருக்கலாம். ஒரு சிலருக்கு வீடு கட்டுறது சம்பந்தமான ஆசைகள் தோன்றும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் நன்மை அதிகரிச்சுக்கவும் உங்களுடைய தீமைகளை நீங்க குறைச்சிக்கவும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் திருவெண்காடு ஈஸ்வரர், வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாதர், முத்துக்குமார் சுவாமி.